ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஏன் அன்பு தங்கமே, நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் ரூபத்தில் உன்னுடன் நான் இருப்பேன். இப்பொழுது உன் துணை உன்னை விட்டு சென்றார் என்ற மனக்கவலையில் நீ இருக்கின்றாய். உன்னை விட்டு சென்ற உன்னுடைய துணை வேறு ஒரு நபருக்கு அடிமையாகி விட்டார் தங்கமே. அந்த நபர் யார் என்று தெரிந்தால் நீ மிகவும் வெட்கப்படுவாய். அந்த நபர் உன் கூடவே இருக்கும் நபர்தான். அந்த ஒரு நபருக்கு உன்னுடைய துணை இப்பொழுது அடிமையாகி விட்டார். ஆனால் கலக்கம் கொள்ளாதே தங்கமே, நிச்சயம் அவர் பிடியில் இருந்து அவர் விலகி வருவார். மீண்டும் உன்னுடனே சேர்வதற்கான வாய்ப்பை நான் உனக்கு நிச்சயம் உருவாக்கி தருவேன். அப்பொழுது வரும்பொழுது ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய தன்னம்பிக்கையில்தான் உள்ளது. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கின்றேன், நீ எதை செய்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நினைத்து செய். அப்பொழுது நிச்சயம் உன் மனம் தடுமாறாது தங்கமே. முடியாது என்று ஒரு செயலை நீ விட்டுவிடாதே. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக உன் அப்பா நான் விடமாட்டேன். மிக விரைவில் நீ எதிர்பார்த்ததில் வெற்றி அடைய நான் வைப்பேன். அதற்கான வாய்ப்பை நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன் தங்கமே. உன் துணை உன்னை விட்டு சென்றார் என்ற மன வருத்தத்தில் நீ இப்பொழுது இருக்காதே. உன்னுடைய அன்பு உண்மையான இருக்கும் பட்சத்தில் அவர்கள் திருந்தி பட்டு தானாகவே உன்னை தேடி வருவார்கள். அதுவரை என்னை மட்டுமே வணங்கிக் கொண்டே இரு. என் ஆசீர்வாதங்கள் என்றும் உன்னோடு தான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை சக்கரத்தை சுழற்றுபவன் நான். அதில் உனக்கு இனி நல்லதை மட்டுமே நான் உனக்கு கொடுக்கின்றேன். காலத்தால் ஏற்பட்ட காயத்துக்கும் குழப்பத்திற்கும் காலத்தால் மட்டுமே தீர்வு கிடைக்கும். அதுவரை கலங்கி நிற்காதே. கடந்ததை கடந்து செல், வருவதை துணிந்து நில். இதுவும் கடந்து போகும் தங்கமே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.